தம்பி, படிக்கிற பிள்ளைங்க சின்ன வயசுல சிகரெட் குடிக்கிறது தப்புப்பா.
யோ சுப்பிரமணி, எங்க அப்பா யார் தெரியுமா? இந்த ஊர் பிரசிடண்ட். ஒழுங்கா அவன் வேலையை பார்த்துட்டு போயிரு, இல்ல வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
குடிப்பியா சிகரெட்? குடிப்பியா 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 சிகரெட்? சிகரெட்.
நம்ம புள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்கிறோம், பாத்துக்கிட்டு நிக்கிறீங்களே, சொல்லுங்க.
அடி போடி, புள்ள கட்டி குட்டிச்சவரா போய்கிட்டு இருக்கான். வீட்டுக்காரங்காத பிள்ளைய ஊராவது அடிச்சு அடக்கட்டுமே. ஓ நல்லா போடியா.
எல்லாம் எழுதிட்டீங்களா?
எழுதிட்டோம் சார்.
ஓ சாரி.
ஓ, இதான் படிப்பு சொல்லி கொடுக்கிற லட்சணமா? எத்தனை நாளாயா அந்த கூத்து நடக்குது? தள்ளியா? ஏண்டி உங்களுக்கு எல்லாம் உணர்ச்சி இல்ல? 50 பேரும் வீட்டுக்கு போயாச்சு இல்ல? உங்களுக்கு மாத்திரம் என்னடி தனியா படிப்பு?
ஏய் மங்கா, இது டியூஷன்.
எல்லா ஆம்பளைகளையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பொட்டச்சிகளுக்கு மாத்திரம் தனியா சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் தான் டிவிஷனா?
மங்கா, இது பள்ளிக்கூடம், அனாவசியமா கத்தக்கூடாது.
சார், நாங்க வீட்டுக்கு போட்டுமா சார்?
இல்லடி அம்மா, இங்கே இருந்து மொத ராத்திரியை முடிச்சுக்கிட்டு புள்ளைய பத்தி கக்கத்தை இடிச்சுக்கிட்டு போங்கடி. எந்திரிச்சு போடி சக்கரத்திகளா.
ஏய், நீ மரியாதையா வெளியே போ.
போகலன்னா என்ன செய்வ?
வெளியே போடி.
கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டுல இனிமே உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் பாரு.
யோ, என்னைய சாவி வாங்காம போற?
ஆ,
என்னையா முகம் வாடி இருக்கு?
ஒண்ணு இல்ல
ஆத்தா கிட்ட போய் சொல்லக்கூடாதா மகனே? அதான் ஆத்தான்னு சொல்லிட்டேல்ல, அப்புறம் என்ன முறப்பு? முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுது என்னமோ விவகாரம் இருக்குன்னு. என்னன்னு சொல்லு.
கஸ்தூரி, நான் மங்காவை தவிர வேற யாரையாவது மனசுலயாவது நினைச்சிருப்பேனா? அனாவசியமா என் மேல சந்தேகப்பட்டு என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நீ சாவி கொடு.
ஏய் வாய மூடு, நீ போயா, அது இப்படிதான் புலம்பிக்கிட்டே இருக்கும். இனிமே இதை சொல்லவே கூடாது. மனசுக்குள்ளேயே வளர்ந்த சொந்தம் மண்ணுக்குள்ள போயிட்டே முடியணும்.
ஏய் வா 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 உட்காரு.
என்னடி செய்யறவ?
மருதாணி வைக்கிறேன், நீயும் வச்சுக்க. பாக்கு வச்சு அரைச்சிருக்கேன், நல்லா பிடிக்கும்.
ஏண்டி நீ சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு அந்த மனுஷன் கொக்கு நோவு வந்த கோழி கணக்கா கொணங்கி போய் கிடக்காரு. நீ என்னடானா அந்த மனுஷனை பத்தி கவலைப்படாம மருதாணி வச்சிட்டு இருக்க.
ஏண்டி நான் என்ன கேரச்சிருக்கியா? எம்புட்டி கஷ்டப்பட்டு நான் என் கண்ணாடி மச்சான பிடிச்சிருக்கேன், அந்த ஆள் மேல எனக்கு கோபம் வருமா? நான் என்ன நெசமாவே சண்டை போட்டேன்னு நினைச்சியா?
பின்ன
இங்க வா, உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். கல்யாணத்துக்கு முன்னாலேயே கடிவாளம் போட்டு வச்சா தேண்டி ஆம்பளைங்க காலம் பூரா கைக்குள்ளே இருப்பாங்க.
அரிசி வேகிறப்பவே பக்குவத்துல இறக்குன தேண்டி சோறு கிடைக்கும். அப்புறம் இறக்கிக்கலான்னு விட்டுட்டா குழஞ்சு கஞ்சியா போயிரும். இதுவும் பொம்பளைங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம் தேண்டி.
எனக்கு ஒண்ணும் புரியலப்பா.
முதல்ல என் கூட வா, எல்லாம் புரியும்.
இவ்வளவு எதுக்கா இங்க கூட்டிட்டு வந்த?
நான் அப்பவே சொல்லல, இந்த ஆளை காய போட்டுட்டே புத்தி வரும்னு.
ஏய் ஏயா இவ கூட பேச மாட்டியா? நீ பேச மாட்டியாடி? உங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி பேச வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ வா வா.
எங்க அம்மாவோட புடவைய எனக்கு பொண்டாட்டியா வரவதான் கட்டணும்.
எடுபட்ட பையன்.
தண்ணி கொடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்த தவிக்கு.
பாலு, குடும்ப பொண்ணுங்களை சைட் அடிக்கிறது தப்புப்பா.
சுப்பிரமணி, உன் வேலையை பார்த்துட்டு போ, வீணா அடி வாங்காத.
பொண்ணுங்களை சைட் அடிப்பியா? சைட் அடிப்பியா? பொண்ணுங்களை சைட் அடிப்பியா? பொண்ணுங்களை சைட் அடிப்பியா?
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளம்மா.
ஏய் நில்றி, இப்படி வா.
என்ன என்ன என்ன?
கூட மாட ஒத்தாசைக்கு ஒரு வேலை செய்வியா? இப்படி ஊக்காலி மாறுபாடு ஊரை சுத்திட்டு வர்ற.
நான் எதுக்கு வேலையை செய்யணும்? அதுக்கு தான் எங்க அப்பா உன்னையே கட்டிட்டு வந்திருக்காரு, நீ வேலையை செய்யி.
இப்படியே பேசிக்கிட்டு திரி. நாளைக்கு ஒருத்தன் வீட்டுக்கு வாக்கப்பட்டு போவல்ல, அப்ப உன் புருஷன் உன் காலை ஒடிப்பேன்.
இரு இரு இரு, எங்க அப்பா உன் காலை ஒடிச்சாரா?
இல்ல.
ஏ, எங்க அப்பாவை உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி என் புருஷனை என் கைக்குள்ள போட்டுக்கிற எனக்கும் தெரியும். நீ வேலையை பாரு. ஏன் நிக்கிற? வேலையை பார்.
வேணும்டி, இதுவும் வேணும் எனக்கு, இன்னும் வேணும். உன்னை பெத்ததுக்கு பேச மாட்டேன்.
வெள்ளத்தாயி, மருமகன் செவனாண்டிய பார்த்தேன். கருதற்கு முடிஞ்ச உடனே நம்ம மங்கா கல்யாணத்தை வச்சுக்கலாம். அதனால நாளைக்கு பரசம் போட வர சொல்லியிருக்கேன்.
மங்கா படபடன்னு பேசுவாளே தவிர அவளுக்கு வெள்ளந்தியான மனசியா. அவ உன் மேல உசிரியே வச்சிருக்கா.
ஓ, நான் கூட அவ மேல உசிரியே வச்சிருக்கேன்.
ஆனா அவ மாமன் சிவனண்டிக்குதான் அவளை கட்டி கொடுக்க போறாங்க.
கஸ்தூரி, உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது. இதுக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும்.
யார் யாரு எதுக்காக பொறைப்பெடுத்தாங்களோ அவங்கவுங்க அதுக்காகத்தாயே தெரியணும்.
கஸ்தூரி,
ஆத்தான்னு சொல்லிட்டியே, மாட்டேன்னு சொல்லவா முடியும்?
அருவாளை எடுத்தா ரெண்டு பேரையும் துண்டு துண்டா வெட்டி போடுவோம் நாய்களா. கிணத்துல கழுவி குளத்துல கொட்டுன்னு சும்மாவா சொன்னாங்க? இத பாரு, உன் மாமன் சிவனாண்டிக்கும் உனக்கும் தான் கல்யாணம். அந்த வாத்தி பேல நினைச்சுக்கிட்டு அது இதுன்னு ஏடாவிடம் பண்ணிக்கிட்டு இருந்த என் மானமே போயிரும் நாயே. என் வெள்ளத்தாய் இவளை வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வைடி நாய. இனிமே இந்த பக்கம் வந்த உன் காலை துண்ட வெட்டி போடுவாமா.
எனக்கு பயமா இருக்கு, வேணாம் கஸ்தூரி.
கொன்னு விடுவோம் கொன்னு. வாயா.
ஐயோ,
இந்தா குடிச்சிட்டு ஆரம்பி.
என்ன நீ பாட்டுக்கு சாராயத்தை குடிக்க சொல்ற? குடிக்கிறது தப்பு.
தாய் சொல்ல தட்டாதரா மகனே.
என்னது?
அதான் ஆத்தான்னு சொல்லிட்டல. எந்த ஆத்தாளாவது மகனை சாராயத்தை குடிக்க சொல்லுவாளா? இது சாராயம் இல்லையா, பச்சை தண்ணி. குடிச்சிட்டு ஆரம்பி.
சிஷ்யா, இது பச்சை தண்ணி இல்ல, நிஜமான சாராயம்.
குருவே,
இது கஸ்தூரிக்கு தெரியாது.
ஆமா, என்ன வலி? இல்ல நெஞ்சு வலி தானே?
நெஞ்சு வலிங்க.
யார்கிட்ட வந்திருக்க? யார்கிட்ட வந்திருக்கேன்னு? யமகண்ட வைத்தியர் ஏகாம்பரத்துக்கிட்ட வந்திருக்கிற. எந்த நோய் இருந்தாலும் நொடியில பறந்துருப்பாரு.
அது எப்படி வைத்தியரே?
தொழில் ரகசியம்யா, சொல்லக்கூடாது. எதை நீ தெரிஞ்சவன் சொல்லிடுறேன். ஒருத்தனுக்கு கண் நோவுன்னா, அதாவது கண் வலின்னா, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? கண்ணையே நோண்டி வச்சுட்டேன். இப்ப வலி கிடையாது. ஒருத்தனுக்கு பல்வலின்னா இருக்கிற பல்லையெல்லாம் தட்டி அடிச்சுட்டேன். இப்ப பல்வலியே கிடையாது. ஒருத்தனுக்கு கை வலின்னு என்ன செஞ்ச தெரியுமா? கையே வெட்டி எடுத்துட்டேன். இப்ப வலியே கிடையாது. ஆமா, உனக்கு என்ன வலின்னா?
எனக்கு வழியே இல்லைங்க.
நெஞ்சு வலின்னு சொல்ல, இதெல்லாம் சாதாரண விஷயம்டா, ஒண்ணு இல்ல. நெஞ்ச லேசா பொளந்து அதுக்குள்ள இருக்கிற இருதயத்தை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, நெஞ்சு வலியும் இருக்காது, நீ இங்க வரமாட்ட, வலி இல்லாம போயிடுவ. இது இது இன்னும் ஓடிட்டான்,
வைத்தியரையா கொண்டு போய் வைங்க.
இன்னும் மூடி இருக்கு. போறமா, நம்ம பேரை கேட்ட ஒண்ணு புடிச்சா.
தூக்க வியாதி, ராத்திரில தொல்லை பண்றாரு, எல்லாரும் போட்டு அடிக்கிறாரு. அதுக்காக உண்டியல் குளிக்கிருக்கோம். இதை வச்சுக்கிட்டு அவர் எப்படியா தீர்த்துருங்க.
இதெல்லாம் சாதாரண வியாதி தான். அதாவது மூளையில துருப்புட்டி, மண்டை ஓட்ட உடைச்சி மூளைய வெளியே எடுத்து மண்ணெண்ணையில போட்டு ஒரு அலசி அலசி கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது. நீங்க போங்க, நான் தீர்த்துறேன்.
சரிங்க சரிங்க.
நான் பண்ண போற முதல் மூளை ஆபரேஷன்.
மருந்து பாட்டி, எனக்கு தூக்க வியாதியே கிடையாது. தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு தூக்க வியாதி வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துட்டே தம்பி. உன்னை போல ஆளுங்க தான் இந்த நாட்டுக்கு தேவை. இப்படியே தப்பு பண்ணவங்க தூக்க வியாதின்னு சொல்லி அடிச்சுட்டே இரு, நானும் உனக்கு வைத்தியம் பார்க்கிறேன் சொல்லிக்கிட்டே வர்றேன். தூக்க வியாதி, நீ புறப்படு. மங்களம் உட்கார். என்னப்பா நீ ஒண்ணும் சொல்ல, எனக்கு தெரியும்.
வயிற்று வலிங்க.
இங்க வலிக்குமே, இங்க இங்க அங்கம்மா அவங்க குட்டி தான், கண்ணு குட்டி, செல்ல குட்டி.
ஏன் தம்பி, ஏன் நடிக்கிறேன்?
நீதான தூக்க வியாதி வந்தா மாதிரி தப்பு பண்றவங்கள அடின்னு. நீ தப்பு பண்ணிட்டியா? எனக்கு பகல்லையே தூக்கம் வந்துருச்சு. இங்க பார், இனிமே எந்த பொம்பளைய கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும். இல்ல ராத்திரில வந்து ஒரு ரெண்டு கண்ணையும் நோண்டி மண்ணெண்ணில ஊற போட்டுருவேன்.
தங்கச்சி, நீ வீட்டுக்கு புறப்படுமா? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.